யாழில் புதிய கூட்டணி ஒன்றை உருவாக்கும் முயற்சியில் தமிழ் கட்சிகள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் தமிழ் தேசிய ஜனநாயக கூட்டமைப்புக்கும் இடையிலான சந்திப்பொன்று இன்று இரவு யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றிருந்தது இதன்போது உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பு தொடர்பில் பேசப்பட்டு சில இணக்கப்பாடுகள் ஏற்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணியோடு நாங்கள் ஒரு புரிந்துணர்வு வருவதற்கு பேச்சுவார்த்தை நடத்தினோம் அந்த புரிந்துறவு முற்றுமுழுதாக நாங்கள் கொள்கை ரீதியாக தமிழ் மக்களுடைய அடிப்படை அரசியல் அபிலாஷிகள் நடைமுறைப்படுத்துவதின் இல்லாட்டி அடைவது தொடர்பாக தமிழ் மக்களுடைய இறுதி தீர்வு எவ்வகையிலே அமைய வேண்டும் அதை அடைவதற்கான அணுகுமுறை எப்படி அடைய வேணும் என்ற விடயங்கள் தொடர்பாக நாங்கள் தொடர்ந்தும் கலந்துரையாடினோம் அந்த வகையில் வந்து நாங்கள் ஏற்கனவே பேசப்பட்ட விடயங்கள் சம்பந்தமாக ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணி தங்களுடைய பங்காளி கட்சிகளோடு பேசி அது சம்பந்தமாக தங்களுடைய கருத்துக்களை இன்றைக்கு நம்மிடம் கலந்து ஆலோசிக்கிறார்கள் அந்த படியங்கள் தொடர்பாக எங்களுடைய கருத்துக்களையும் அவர்கள் அறிந்து அவர்கள் திரும்ப இன்றைக்கு இரவுக்கு இல்லாட்டி நாளைக்கு காலையிலே தங்களுடைய பங்காளி கட்சி தலைவர்களோடு பேசி மீண்டும் தொடர்ந்தும் எங்களோடும் அந்த படியங்களை பயந்து கொள்வார்கள் என்று கூறி சென்றிருக்கின்றார்கள் எங்களை பொறுத்தவரையிலே இந்த பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக நடைபெற்றது அவர்களுடைய அவர்களுடைய தரப்பில் இருந்து ஒரு ஒரு சீரியஸ்னஸ் அதாவது ஒரு இந்த தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகள் தொடர்பாகவும் அந்த அபிலாஷைகளை அடைவது தொடர்பாக நாங்கள் முன்வைத்த விடயங்கள் தொடர்பாக அதை ஆராய்வதற்கு ஒரு ஒரு நேர்மையான முயற்சி ஒன்று நடைபெறுகின்றது என்பது எங்களுக்கு தெரிஞ்சிருந்தது குறிப்பாக வந்து கடந்த காலங்களிலேயும் நாங்கள் ஏதோ ஒரு வகையிலே அவர்களுடைய பங்காளி ஒரு சிலரோட நாங்கள் தொடர்பில் இருந்திருக்கின்றோம் ஆனால் நாங்கள் தொடர்ந்து வேலை செய்தும் இருக்கின்றோம் ஆனால் அந்த சந்தர்ப்பங்கள் ஒரு சில இடங்களில் வந்து குளம்பின ஆகவே அந்த அப்படிப்பட்ட விஷயங்கள் எதிர்காலத்தில் நடைபெறக்கூடாது அடிப்படையில் தான் நாங்கள் இந்த பேச்சுவார்த்தையை நடத்தி கொண்டு வருகிறோம் ஆகவே இப்பொழுது திரும்பவும் ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணி தங்களுடைய பங்காளி கட்சியை தலைவர்களோடு அனைவரும் இங்கே கலந்து கொள்ள முடியாமல் இருந்தது அவர்களோடு பேசி எங்களுக்கு நாளைக்கு இல்லாட்டி நாலாண்டுக்கு தங்களுடைய முடிவுகளை அறிவிப்பார்கள் என்று கூறி சென்றிருக்கிறார் கொள்கை ரீதியான விடயத்தில் முன்னணியினோடு முன்னணியினுடைய கொள்கையில் அனைத்திலும் அவர்கள் ஒத்துப்போகின்ற நிலமைக்கு வந்திருக்கிறார்களா அது சம்பந்தமாக நாங்கள் எங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறோம் விசேஷமாக தமிழ் மக்கள் பேரவையினுடைய தீர்வு யோசனைகளை முன்வைத்து நாங்கள் இந்த பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று தமிழ் மக்கள் பேர தீர்வு திட்டம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய பிரதான ரெண்டு கட்சிகள் வந்து அதில் நேரடியாக சம்பந்தப்பட்ட இபிஆர் இபிஆர்ல நேரடியாக தமிழ் மக்கள் பேர வேண்டி தீர்வு திட்டம் தயாரிப்பில் பங்கெடுத்துவேன் டெலிவப்பு நேரடியாக பேரவைக்குள்ளே இருக்காவிட்டாலும் கூட டெலோ அமைப்பினுடைய தலைவர் திரு செல்வம் அடைக்கல்நாதன் அந்த பேரவையுடைய தீர்வு திட்டத்தை வலியுறுத்தி நடத்தின அலுகத் தமிழ் நிகழ்வுகளுக்கு நேரடியாக கலந்து கொண்டதும் அதுக்கு ஆதரவும் தெரிவித்திருந்தார் அதே போன்று அவர்களுடைய ஏனைய பங்காடி கட்சிகளும் கருத்துக்களை

இன்றைக்கு நாங்கள் பேசினை மேல அதிகமாக அவர்களுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்தி அதைத்தான் நாங்கள் தமிழரசு கட்சியிடம் வந்து கடந்த ஆறு நான் வந்து பேசுறதுக்கு விரும்பினோம் எங்களை பொறுத்த விலையில வந்து அவர்கள் சமஷ்டி என்று சொல்றாங்க சமஷ்டி என்ற விடயத்தை சொன்னால் வந்து குறிப்பாக நாங்கள் இந்த அரசியல் ஏற்பாட்டையும் ஏற்றுக்கொள்ள முடியாது கடைசி வரைக்கும் அந்த வகையில பதிமூன்றாம் திருத்தங்கள் ஏற்க முடியாது ஒரு தமிழ் மக்களுடைய இறுதி தீர்வாக அமைய முடியாது ஒற்றையாட்சிக்குள் இருக்கின்றன ஆகவே இந்த மையங்களை தெளிவாக சொல்லித்தான் நாங்கள் தமிழ் மக்கள் தேர்தலுடைய தீர்வு திட்டத்தை மையமாக கொண்டு இந்த முயற்சியை முன்னெடுக்க வேண்டும் என்று நாங்கள் கருதுகிட்டோம் ஆனால் அவர்களுக்கு திட்டம் எதுவும் இருந்தால் அதையும் அவர்கள் இடம் வச்சு நாங்கள் பேசலாம் ஆகவே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோட சட்ட வித்தியாசம் ஏனென்றால் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய பங்களி கட்சிகளுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டியினுடைய பங்காளி கட்சிகளுடைய பங்களிப்பு தமிழ் மக்கள் பேரவை தீர்வு திட்டத்தில் வந்து நேரடியாக இருந்தது ஆனால் தமிழரசு கட்சியின அப்படி இருக்கவில்லை பேராசிரியர் சிற்றம்புலம் மட்டும்தான் அதில் கலந்து கொண்டார் ஆகவே அதை பற்றி நாங்கள் திறந்த ஒரு மனதோடு வந்து நாங்கள் தன்மையாக வந்து அவர்களோட பேசிட்ட நாங்கள் சொல்கிறதைத்தான் அவர்களை கவனம் பண்ணுறீங்க ஆனால் அதை பேசவும் ஒற்றையாட்சிக்குள் இருக்கக்கூடிய இக்கிய ராஜ்ய அரசியமைப்பை முத்து முழுதாக நிராகரிக்கவும் அதுகளுக்கு வந்து தமிழரசு கட்சி விளங்குவோம் ஆகவே அவர்களுக்கு அதைத்தான் நாங்கள் கேட்டுறாங்க ஆனால் அவர்கள் ஒரு தலைபட்சமாக அந்த பேச்சுவார்த்தை முறிச்சவை முந்த போன வெள்ளிக்கிழமை அவர்கள் எங்களை சந்திக்கணும்னு கேட்டு நாங்கள் சந்தித்த இடத்துலையும் கூட அவர்களுடைய பார்வையில் வந்து இந்த உள்ளூராட்சி சபைகள் அமைக்கிறது தொடர்பாகத்தான் நபர்களுக்கு அவ பேச விரும்புகிறதை தவிர இறுதி தீர்வு சம்பந்தமாக பேசி ஒரு இணக்கப்பாடு வர்றதுக்கு வந்து அவர்கள் அந்த இடத்துல வந்து இணங்கவில்லை ஆர்வம் காட்டவில்லை அந்த அந்த காரணத்தினால்தான் ஒரு இணக்கப்பாடு வரவில்லை ஆட்சி அமைக்கின்ற எவ்வாறான நகர்வுகள் கூட்டணி கூட்டணி அமைக்கப்படவில்லை கூட்டணி அமைகிற இடத்துல வந்து நாங்கள் அது சம்பந்தமாக பேசலாம் சபைகளில் போட்டியிட முடிவையாக இருக்கு நாங்கள் இன்றைக்கு பேசினதை வந்து தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகள் தமிழ் மக்களுடைய சுயநீர் உரிமையை நடைமுறைப்படுத்தக்கூடிய அணுகுமுறையும் இறுதி தீர்வு சம்பந்தமாக எவ்வகையான இணக்கப்பாடு விரவணும் என்றதை பற்றி தான் பேசினமே தவிர வேறு இதை பற்றியும் பேச தமிழ் தேசிய பேரவை எவ்வாறான இப்போதைக்கு இருக்கிற நிலையிலே வந்து நாங்கள் ஒரு தரப்பாக தமிழ் தேசிய பேரவை என்ற தனித்தரப்பாக வந்து பார்த்தால் யாழ்ப்பாணத்திலே இருக்க யாழ் மாவட்டத்திலே நாலு சபைகள் அதாவது சாவச்சேரி நகர சபை கருத்துறை நகரசபை கல்வெட்டுறை நகர சபை மற்றது ஊர்காவத்துறை பிரதேச சபை இந்த நாலு சபையிலே நாங்கள் முன்னிலையில் இருக்கின்றோம் தமிழ் தேசிய கட்சிகள் என்ற கோணத்தில் முன்னிலையில் இருக்கிறோம் அந்த சபையில் வந்து நாங்கள் நிச்சயமாக வந்து எங்களுடைய வேட்பாளர்களை வந்து தவிசாளர் பதவிக்கு இறக்குவோம் மற்ற அனைத்து சபைகள்லேயும் நாங்கள் ஹண்டாம் இடத்தில் இருக்கிற சபையில் நாங்கள் உபதவிசாளர் பதவியை பெறுவதற்கு வேட்பாளர்களை இறக்குவோம் மாநகர சபையினுடைய அப்படியான மாநகர சபையினுடைய பிரதி மேயர் யாராக முன்மொழிந்திருக்கிறது அது அந்த நேரம் நாங்கள் அறிவிப்போம் பிரதி மேயரை முன்மொழிவதற்கு திட்டம் இருக்கிறது ஓ நாங்கள் இப்போதைக்கு நாங்கள் ஒரு கூட்டு இல்லாத இடத்துல வந்து நாங்கள் இரண்டாம் இடத்துல இருக்கிறோம் பிரதி மேயரைக்குரிய வேட்பாளரை நாங்கள் நிச்சயமாக நிறுத்துவோம் மக்கள் முன்னணிக்கும் முறையில் இந்த பிரதேச சபைகள் தொடர்பாகவும் அதே சமயம் ஒரு தமிழ் மக்களுடைய தேசிய இன பிரச்சனை தீர்ப்பது தொடர்பான ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றை ஒன்று தொடர்பாகவும் பேசியிருக்கின்றோம் பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது நாளையும் நாளைய தினமும் இருக்கின்றோம் அவை அநேகமாக நாளைய தினம் பேசுவதன் ஊடாக நாங்கள் ஒரு முடிவுக்கு வரலாம் என்ற எதிர்பார்ப்பு எங்களுக்கு இருக்கின்றது அவை பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடக்கும் தமிழ் மக்களினுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சகல முடிவுகளும் எடுப்போம் என்று நாங்கள் நம்புகின்றோம் எல்லாமே எல்லா எல்லா விடயங்கள் தொடர்பாக பேசி இருக்கின்றோம் எல்லா விடயங்களும் தொடர்பாக பேசியிருக்கின்றோம் சபைகள் சம்பந்தமாக தெளிவாக இதை சரி நன்றி தமிழ் மக்கள் தேசிய முன்னணியினுடைய தலைவர்கள் தலைவரும் செயலாளருடன் பேசியிருக்கின்றோம் பேச்சுவார்த்தைகள் திருப்திகரமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது எங்களை பொறுத்தமட்டில் தனியாக இந்த தேர்தலாம் குறியொன்று இல்லாமல் பொதுவாகவே தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் விடுதலை அவர்களுடைய விடுதலை சம்பந்தமான விஷயத்தில் எப்படி நாங்கள் பணியாற்ற வேண்டும் என்பது சம்பந்தமாகவும் பேசியிருக்கின்றோம் இதைத் தொடர்ந்து பேசுவோம் பேசி ஒரு சுமூகமான முடிவுக்கு வர வேண்டும் என்பதிலே நாங்கள் இருவருமே மிக குறியாக இருக்கின்றோம் அதே போல மற்ற கட்சிகளையும் எப்படி அரவணைத்து செல்ல வேண்டும் என்பதிலும் நாங்கள் அது அதை சம்பந்தமாகவும் சில விடயங்களை பேசியிருக்கின்றோம் ஏற்கனவே தமிழரசு கட்சிக்கு முடியலான பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டது அது தொடர்ந்து அப்படி முன்னெடுக்கப்பட போகிறது இல்லை அது அது ஏழு மன்ற நிச்சயமாக அதையும் நாங்கள் முன்னெடுப்போம் ஏனென்றால் இது தனியாக இல்லை நாங்கள் நாங்கள் இடையிலுமே சொல்லி வருகின்றது தமிழ் கட்சிகள் தமிழ் தேசிய பிறப்பி இருக்கக்கூடிய கட்சிகள் அனைத்தும் ஒன்று கூடவது நல்லது என்று அதை அதற்கான முயற்சிகளை நாங்கள் எடுப்போம் ஆட்சி அமைக்கிற தமிழ் அரசு கட்சி உள்வாங்கப்பட்டு இணைந்த ஆட்சியாக அமைப்பு தெரியவில்லை அதைத்தான் பேச்சுவார்த்தை தான் தெரியும் பேச்சுவார்த்தை கண்ட பக்கத்துக்கும் பேசுகின்ற போதுதான் தெரியும்